வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ டூ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Alembic Pharmaceuticals. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவருடைய சம்மரியில் என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம ப்ரௌஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே பார்க்கும்போது R and D investment and pipeline பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பர்சன்ட் சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஆர்என்டியில் அவங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரீச்சிங் ஒன் எயிட்டி செவன் நூற்றி எழுபது எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு இந்த குவார்ட்டருக்கு மாத்திரமே அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, அப்படி ரீச் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். தென் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பர்சன்ட் வந்து க்ரோத்துக்கு க்ரோத் ஆகிருக்கு இயர் ஆன் இயரில், அதாவது ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டில். அதே சமயத்தில் இருபத்தி ஒரு பர்சன்ட் க்ரோத் வந்து யூஎஸ்ல மாத்திரமே இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க முடியுது. அதே மாதிரி இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் U S brand business foray அப்படிங்கிறது இதுக்குள்ளே வரும்போது அவங்க வந்து யூஎஸ் பிராண்டட் இதில் ஏதோ ஒரு இதோட சேர்த்து அவங்க வந்து அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. யூட்டிலிட்டி தெரப்பிட்டிக் அண்ட் பிளான்ஸ் அப்படிங்கிறத வந்து அக்வயர் பண்ணிட்டு இவங்க ஒரு பேர் வச்சு யூஎஸ் பிராண்டுக்குள்ளே அவங்க கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி இந்தியா பிராண்ட்லேயும் அவங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் போட்டு இவங்களுக்கு வந்து அந்த க இது வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் ப்ரெஷர்லாம் தாண்டி இவங்க யூஎஸ்லேயே நல்லா க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து சம்மரியில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வருது. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டை ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இதை எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, debt to equity with the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நான் அலம்பிக் கம்பெனிக்கு கூட ட்ரேடர்ஸ் வந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் ஃபிஃப்டி செவன்ங்கிறதுனால லோ வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட்ல ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக இருபத்தி ஒரு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசனில் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ பதினஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர்ல. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபது புள்ளி நாலு பர்சன்ட் இயர் ஆன் இயர்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால முப்பது கோடி ரூபாய் கிட்டக்க ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படி சாரி ஒன்று புள்ளி அஞ்சுங்கிற லெவலில் இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகி ஒம்பது புள்ளி நாலுன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது வந்து போன குவார்டர் காட்டிலும் ஒன்று புள்ளி ஆறு கூட எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மூணு குவார்டரை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இந்த கடைசி ரெண்டு குவார்டரா வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறத கவனத்தை எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பது பர்சன்ட் புள்ளி ஐம்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் எஃப்ஐஎஸ் புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு இவங்களுடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங்கிறது எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் எட்டு புள்ளி ஆறாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங் இருபது புள்ளி மூணாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் நா இவங்களுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி நாற்பத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி இருபத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்றுன்னு வருது. ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம் பிஇ வந்து நம்ம ட்ரேடர்ஸ் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பார்த்துருக்குறோம். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் நமக்கு ரெண்டுன்னு வந்துட்டதுனால இது வந்து நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது தான் நம்ம கருதுறோம். ஸோ இப்போ இந்த சூழலில் இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் கீழே அவங்க கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சப்போஸ் அப்சைட் மூவ்மெண்ட்ல டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னால் அறுநூத்தி முப்பத்தி ஏழுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த ப்ரைஸோடைய ரேஞ்ச் அறுநூத்தி முப்பத்தி நாலு டு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்குதுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூமெண்டம் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணுறோம். அதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது எட்டு புள்ளி ஜீரோ எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஏழு, ஏழோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு ரூபா ஆக்சுவலாக எஸ்டிமேஷன்ஸில் கூடுது. ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி நமக்கு குமுலேட்டிவ் ஆவரேஜோட நம்ம கம்பேர் பண்ணும்போது குமுலேட்டிவ் ஆவரேஜும் எட்டு புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு வருது. எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதுல இருந்து இன்டர்பிரேட் பண்ண முடியுது.
இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூற்றி ஐம்பது தான். அறுநூத்தி நாலுலேருந்து எண்ணூற்றி ஐம்பது அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போதாமே எண்ணூற்றி ஐம்பத்தி நாலுங்கிற லெவலுக்கு வந்திருக்கிறான். இதோடைய மிட் பாயிண்ட்டுங்கிறது எழுநூற்றி எட்டு. ஏன்னா சப்போஸ் இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் இறங்குச்சுன்னா கூட எழுநூற்றி எட்டுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். எழுநூற்றி எட்டுலேருந்து எழுநூற்றி பதிமூணுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம சார்ட் எடுத்துக்கிறது பிபியோட பாட்டம், பிபி ஜோன் மாத்திரம் தான் எடுத்துருக்கிறோம். பிபியோட பாட்டம், பிபி, பிபியோட டாப், பிபி ஜோனை மாத்திரம் தான் எடுத்துக்கிறோம். பிபியோட பாட்டம் எழுநூத்தி இருபத்தி மூணுலேருந்து எழுநூத்தி இருபத்தி எட்டு, பிபி எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து எண்ணூற்றி அறுபத்தி ஏழு, பிபியோட டாப் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி பதினொன்று. இப்போ இவன் வந்து கரெக்ஷனில் வந்தவன் பிபியில் வந்து சப்போர்ட்டை எடுத்துட்டு மேலே போகிற மாதிரி சைட்வேஸ் காட்டிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் ட்ரெண்ட் வந்து நமக்கு இன்னமும் இது கீழே தான் காட்டிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட் டேஸில் இவங்க வந்து அலைன் ஆகுதான்னு பார்க்கணும். அப்படி அலைன் ஆகலை, கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டம் வந்து அடுத்த சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த சூழலில் அப்படியே இவங்க வந்து கொஞ்சம் ஒரு புல் பேக் வந்துட்டு மேலே கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் பிபியோட டாப் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவன் வந்து குவார்டர்லியில் என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். நம்ம த்ரீ மந்த் டைம் ஃப்ரேம் எடுத்துக்கிறோம். ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை அவன் உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். ஆனால் ஆக்சுவலாக அவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்காம நெக் லைன் வரைக்கும் போயிட்டு கரெக்ஷனில் தான் இறங்கி இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ஏ கரெக்ஷன் இறந்துருக்கு இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு மேத்தமேட்டிக்கலாக இப்படி சப்போர்ட் ஆகலை. ஒருவேளை எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. பட் எனிவே இது வந்து நமக்கு மேத்தமெட்டிக்கலாக சப்போர்ட் ஆகலை. ஸோ இப்போ அதுக்கு ரிவர்ஸாக தான் நடந்திருக்கு, கான்ட்ராவாக தான் நடந்திருக்கு. சப்சிக்வெண்ட் டேஸில் இது எப்படி மேலே ஏறுது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்து பார்ப்போம். நம்ம தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ள.